அனைவருக்கும் வணக்கம். விருச்சகராசனியர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 31 நாட்கள் விருச்சகராசனியர்களான உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள் விருச்சகராசனியர்களான உங்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சமும் பெறுகிறாருங்க. அதே போல சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சூரியனும் சுக்கிரன், துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சக ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த அடுத்த 31 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சக ராசினியர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 31 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியனும் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். குருவினுடைய பார்வையால் விரயஸ்தானம் கட்டுப்படுத்தப்படுங்க. இவ்வளவு நாட்களாக ஏதோ ஒரு விதத்தில் செலவுகளால் பல இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இனி வரும் காலங்கள்ல இந்த செலவுகள் என்பது சுப செலவுகளாகவே அமையுங்க. இதன் காரணமாக கடன் வாங்க வேண்டுமா என்று நினைத்தீர்கள் என்றால் நிச்சயமாக இல்லைங்க. அந்த அளவிற்கு உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டேதாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம பொருளாதார ஏற்றம் உண்டு. இருந்தாலும் தொழில் வணிகத்தில் கவனத்தோடு இருக்க வேண்டுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடியவர்கள் முதலீடுகள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. என்ன பொருள் தேவையோ அதனுடைய தற்போதைய விலை என்ன, பிற்காலத்தில் அது எப்படி விலை ஏறுமா இறங்குமா என்பது முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று இந்த முயற்சிகளை, அதாவது முதலீடு சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்கள் இப்போது துரிதமாக நடைபெற்று இல்லத்தில் திருமணம், காதுகுத்து, பெற்றோர்களுக்கு மணிவிழா, பவள விழா என்ற விதமான பல சுபகாரியங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மனைவி வழியில் ஆதரவு உண்டு. எதிர்ப்புகள் நிறைவேற இருக்கும். அதாவது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். விருச்சக ராசியை சேர்ந்த கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் வீடு தேடி வந்து கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க.
ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குறிப்பா குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியங்க. கர்ப்பிணி பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. குறிப்பா விருச்சகராசனையர்கள் பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்க. யாருக்கு எதற்காக பணம் கொடுக்க அல்லது நாம் யாரிடமிருந்து பணம் வாங்குகிறோம், எதற்காக வாங்குகிறோம் என்பதை நினைவில் வைத்து செய்வது நல்லதுங்க. அதிகப்படியான கடன் வாங்கிவிட்டு பின்பு அவஸ்தப்படக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல விருச்சகராசனையர்களான நீங்கள் பிள்ளைகளிடம் கருத்து வேறுபாடு வேண்டாங்க. அவர்கள் எது சொன்னாலும் சரி அப்புறம் பார்த்துக்கலாம் என்பது மாதிரியான ஒரு நிலையை வைத்துக் கொள்ளுங்க. அவர்களிடம் தேவையில்லாமல் வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். ஏனால் அவர்களுக்கு நீங்கள் சொல்லும் கருத்துக்களை கேட்கக்கூடிய வயசு இல்லை என்பதை மனதில் வைத்து அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது நல்லது. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். லாபாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் புத ஆதித்ய யோகத்தோடு இக்காலகட்டம் ஆரம்பமாகிறது. எனவே பொருளாதார நிலை உயருங்க. வெற்றிக்குரிய தகவல் வீடு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் நாட்டுப்பற்று மிக்கவர்களின் கூட்டு முயற்சி பல நல்ல காரியங்களை நடத்தி காட்ட இருக்கீங்க. இத்தருணங்கள்ல பயணங்கள் பலன் தருவதாக அமையுங்க. உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே விருச்சகராசனையர்களுக்கு அமைய இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. விருச்சகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில மிதுன ராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் கடக ராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்கள் அதிபதியானவர் குரு பகவான் தனஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியானவர் உச்சம் பெறும் இந்த நேரம் உன்னதமான நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மண்ணை தொட்டாலும் பொன்னாகுங்க. எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குருவினுடைய பார்வை முழுமையாக உங்களுடைய ராசியில் பதிவதால் வருமானம் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாக வருங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து கொண்டே இருக்கும். வெற்றி பாதையை நோக்கி நீங்கள் அடிவெடுத்து வைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைத்து மகிழ்ச்சி அடைய இருக்கீங்க. சுய தொழில் செய்வார்கள். அதே போல் பங்குதாரர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சகராசனையர்களுக்கு வாகன யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் விருச்சகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில கன்னிராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் புதன் பகவான் துலாம் ராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் செவ்வாயோடு இணைகிறார். இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி புதன் 12ஆம் இடத்திற்கு வரும்போது விபரீத ராஜயோகம் செயல்பட போகுதுங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்குங்க. கல்வி கலை சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவல்கள் உங்களுக்கு வந்து சேர இருக்கு. வீடு வாங்குவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்ற நீண்ட நாளைய ஆசை நிறைவேற இருக்குதுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்கும், மகத்தான பதவி கிடைக்க இருக்கு. இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறிகள், சுப செய்திகள் கேட்கும் சூழல் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் 12க்கு அதிபதி நீச்சம் பெறுவதால் விரயங்கள் குறையுங்க. செலவுக்கு ஏற்ற விதம் ஒரு வருமானம் வந்து கொண்டே இருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் வரலாங்க. இடமாற்றம் இனிமை தரும் விதம் அமையுங்க. இல்லம் கட்டி குடியேறும் எண்ணம் நிறைவேற இருக்கு. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திலுமே சனி பகவான் வக்ர இயக்கத்திலே இருக்கிறாருங்க. அதாவது கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ரகதியிலேயே சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி 4 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான் அஷ்டாஷ்டம சனியாக அவர் வலிமை இழக்கும் போது நேரத்தில் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. வாகன மாற்றம் செய்யும் முயற்சி கைகூட இருக்கு. வருமானம் உயருங்க. குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளை நிச்சயம் வெற்றி உண்டு. சனி பகவான் வழிபாடு சந்தோஷம் தரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுது.